மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து இப்போ நான் பேசுகிற இந்த நொடி வரைக்கும் நடந்திருக்கிற தமிழ்நாட்டில் ஆக்கப்பூர்வமாக தமிழக மக்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய செம்ம சரியான திட்டங்களை திமுக வந்து இந்த நாலு வருஷத்தில் கொடுத்தது பத்தாவது கொடுத்துன்னு தான் இருக்குது. சு சரியான திட்டங்கள்லாம் மக்கள் எதிர்பார்க்காத திட்டங்கள்லாம் கொடுத்து அதிரடி காட்டுறதுல திராவிட மாடல் ஆட்சி முஞ்சி முந்திக்க ஆளே கிடையாது. அதையெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற அளவில் இப்போ என்னென்ன இந்த ஒன்றாம் தேதி வரைக்கும் பண்ணிருக்குன்னு பார்க்கலாங்களா? வியாசார்பாடி மேல்நிலை பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவன் தலைமை ஆசிரியர் சோதனை இருக்கும்போது கஞ்சா பொட்டலில் வச்சுருக்காங்க. இது அவங்க போலீஸார் புகார் கொடுக்கும்போது போலீஸார் வந்து அந்த பையனை விசாரிக்கும் போது நான் கீழே கஞ்சா கடந்தது, அதை எத்தனை வந்து ஸ்கூலில் சீன் போகிறதாக எத்தனை வந்தான்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் பையன் கையில் நோட்டு புத்தகம் இருக்க வேண்டிய வயசில் ஒரு கஞ்சா பொட்டலத்தை எத்தனை ஸ்கூலுக்கு வர அளவுக்கு தைரியம் கொடுத்ததுக்கு இந்த துப்பு கெட்ட ஆட்சிக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியை சாட்சிங்க. இது அடுத்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, கரூரில் கிருஷ்ணாபுரத்தில் வந்து கனிம வள கொள்ளையை ஊடகவியலாளர் போய் தட்டி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சட்டமன்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர், நான் எங்கள் எங்களோட பணியே நாங்கள் இதுக்கு தானே நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு ஆனதே எதுக்குன்னா கனிம வள கொண்டடிப்போம், ஆற்று மணலை சுரண்டுவோம், இயற்கை வளங்களை நாசப்படுத்துவோம், மக்கள் பணியை தவிர மீதி எல்லா அக்கிரமும் அக்கிரமமும் செய்வோம், அநியாயமும் செய்வோம். அதுதானே திமுக கை வந்த கலை. அப்படி செய்கிற ஒரு சமுதாய பணியை வந்து எப்படி ஒரு ஊடகவியலாளரை தட்டி கேட்கலான்றக்காக கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காருங்க. இந்த கொலைவெறி தாக்குதல் சட்டமன்ற உறுப்பினர் கூட பரவாயில்லைங்க, ஆனால் அது அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. தாக்குதலுக்கு உள்ளான பத்திரிகை அந்த ஊடகவியலாளர் மேலேயே வழக்கு பதிவு பண்ணிருங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கை தமிழக வரலாறு நடந்தது கிடையாதுங்க. இதுக்கும் முதல் அறிக்கை அன்புமணி ராமதாஸ் தான் கண்டன அறிக்கையை கொடுத்துருக்காரு, மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. சமீபத்தில் ஒரு நேற்றுங்க, நேற்று ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்துகிறாங்க. ஒம்பதாயிரம் பேருங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அதை கூட ஒழுங்காக ஒரு அலாட் பண்ணி ஒரு ஒரு தேர்வு மையத்தை சொல்லி அந்த தேர்வு மையத்தை வந்தவங்க இந்த தேர்வு கிடையாது, இந்த தேர்வு மையம் கிடையாது, வேறு தேர்வு மையம் போங்கன்றாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுங்களா? இரவு பகல் பாராமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. அந்த எக்ஸாம் ஆக்சுவலாக வந்து குளறுபடி நடந்தது சென்னையில் ரெண்டு இடத்துல தான். இதுக்கு அந்த டிஎன்பிஎஸ்சி அதிகாரியை இன்றைக்கி பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை தவிர்த்துட்டு வெளி டிஸ்ட்ரிக்டில், அதாவது வெளி மாவட்டத்தில் இருக்கவங்களாம் எவ்வளோ கனவு வந்திருக்காங்க. நான் இது எனக்கு சொல்ல சில பேர்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, நான் இதை ஈஸியாக பாஸ் பண்ணிவிடுவேன் அந்த கனவுல இருந்தேன். ஆனால் இன்றைக்கி சென்னையில் அந்த குளறுபடியாவது ஒட்டு மொத்த எக்ஸாமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. அவங்க எவ்வளோ தூரம் படிச்சிருப்பாங்க. இது கேட்டால் டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டு அதிகாரியை பணியிட மாற்றம் பண்ணி புது அதிகாரியை போட்டாங்க. இதுக்கு முதல்ல கண்டன குரல் கொடுத்தது அன்புமணி ராமதாஸ் தான். அதாவது இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு ரயில்வே தேர்வு எவ்வளோ எவ்வளோ தேர்வு நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்வு வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்ததுக்கு நம்ம புரட்சி போராளிகளாக இருப்பாங்க மதுரை எம்பி சு வெங்கடேசன், இது வந்து அநியாயம் அக்கிரமம்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்தார். இந்த தேர்வு ரத்தானது. அது வந்து தேதி தள்ளி வச்சாலும் என்னன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ ஒரு ஒன்பதாயிரம் பேருக்கு ஒரு தேர்வு நடத்த வக்கு இல்லாத திமுக அரசாங்கம் இவ்வளோ ஒரு கேவலமான செயலை செஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு ஊடகத்தில் கூட ஒரு ஒரு கண்டன குரல் வரல, அது பற்றி விவாதம் நடத்தலை. இப்போ அந்த சு வெங்கடேசன் எம்பி, மதுரை எம்பிலாம் தமிழ்நாடு தான் இருக்கிறாருன்னே தெரில. இதுக்கும் முதல் முதல் குரலை கொடுத்தது யாருன்னா கையால் ஆகாத தான் கையால் ஆகாத தனத்தை தான் காட்ட திமுக அரசுன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் கொடுத்து கொடுத்துருக்காருங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பள்ளி மாணவிங்க, கிட்டத்தட்ட அதுக்கு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வயசு தாங்க இருக்கு, பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பொண்ணு கஞ்சா போதையில் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பேசணும்னா தெரியாத அளவுக்கு பேசுதுங்க. அதெல்லாம் இதெல்லாம் கேட்டாலே
தமிழ்நாடு சட்டமன்றம் தொடங்கின காலத்துலேருந்து இனி வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றவங்களே இப்படி ஒரு கேவலமான ஆட்சி, கேவலமான முதல்வர்களை இந்த தமிழ்நாடு சட்டமன்றம் பார்த்தே இருக்காது. இதுதான் முதல் முறை.
ஒரு மா துப்பில்லாத ஆட்சி, மானங்கெட்ட ஆட்சி, வக்கில்லாத ஆட்சி, கையாலாகாத ஆட்சின்னு தமிழக வரலாற்றுலேயே இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழக மக்கள் சந்திச்சும் இருக்க மாட்டாங்க, பார்த்தும் இருக்க மாட்டாங்க. நடக்காத அட்டுழியம் கிடையாது, நடி நடக்காத அநியாயம் கிடையாது. அதாவது கஞ்சா போதையில நாளுக்கு நாள் அதாவது சாதாரண மக்கள் மேல நடக்கிற தாக்குதலும், ஒரு வியாபாரிங்க மேல நடக்கிற தாக்குதலும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களும், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும், ஒரு ஒரு நாள் தூங்கி கண் விழிக்கும் போதெல்லாம் இங்க கொலை அங்க கொலை, கஞ்சா போதையில பள்ளி மாணவர்கள் வெளியா வெறியாட்டம், கல்லூரி மாணவர்கள் வெறியாட்டம், ஒரு ஒரு நாளும் இந்த அளவுக்கு ஒரு ஒரு குற்றம் நக நடக்கிறதுலாம் பார்த்தா இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே இப்படி ஒரு கேவலமான மாநிலம் தமிழ்நாடு மாதிரி இருக்குமான்றது வேற எங்கேயுமே கிடையாதுங்க. ஆனா இது இதுக்கும் இதுக்கும் சில பேர் முட்டு கொடுக்குறானுங்க பார்த்தீங்களா. திமுக கட்சிக்காரனா, திமுக கட்சியில ஊபிஸ் இருப்பாங்க, இரநூறுவா ஊபிஸ், கொத்தடிமைகள், கேவலத்துல கேவலம். இப்படி ஒரு கேவலமான முட்டு கொடுத்து என்னதான் சாதிக்க போறாங்கன்னு தெரியல. இப்படி ஒரு கேவலமான அநியாயம் அக்கிரமம் நடந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் தான் நம்மளாம் வசிக்கிறோமானே தெரில. இது இதுக்கும் வந்து இதுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட அரசு சாதனையை பாரு, மக்கள் நல திட்டங்களை பாருங்க, வாக்குறுதி நிறைவேற்றிட்டாரு, இப்படி முட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குதான் செய்யுது, மானங்கெட்ட கூட்டம் இருக்குதான் செய்யுது. இதெல்லாம் எப்போதான் மக்கள் உணர போறீங்கன்னு தெரியல.